அன்புள்ள பிரியமான சோமசுந்தர பெரியோர்களே, வாலிபர்களே, சிறு குழந்தைகளே, இன்று மாலை சுமார் ஆறு முப்பது மணி அளவில் இந்த சோமசுந்தர் வாட்டர் டேங்க் அருகாமையில் உள்ள மைதானத்தில் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கையின் முறைகள், அவர் மனுகுலத்திற்காக என்ன செய்திருக்கிறார் என்கின்ற படக்காட்சி மூலமாக நாங்கள் இங்கு திரையிட இருக்கின்றோம். இந்த படக்காட்சியை வந்து அனைவரும் பார்த்து இயேசு கிறிஸ்துடைய அன்பை அறிந்து கொள்ளும்படியாக உங்கள் யாவரையும் அழைக்கின்றோம். இயேசு நமக்காக என்ன செய்திருக்கிறார் என்கின்ற இந்த அன்பை வெளிப்படுத்தும் விதமாக இன்று மாலை சுமார் ஆறு முப்பது மணி அளவில் இந்த படக்காட்சி நடைபெற உள்ளது. அனைவரும் வந்து இதை பார்த்து இயேசு கிறிஸ்துடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஆமென், ஆமென்.